இருபத்தி ஐந்து வருடமாக இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் தவிர்க்க முடியாத புள்ளியாக காட்டியிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதே போல இந்த குடும்பம் செய்திருக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு துணை போயிருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்பினர்கள், அதாவது இலங்கையினுடைய அரசியல் வட்டாரத்தை சுற்றியே ஓடி இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் புள்ளிகள், அந்த புள்ளிகளினுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லி மிக முக்கியமானவர்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவை விட்டு இரவோடு இரவாக வெளியேறி இருக்கிறார்கள். பாரிய நிதி மோசடிகள், ஊழல்கள், அது மட்டுமல்லாம ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் எல்லாமே விசாரிக்கப்படும். அவர்கள் யாரும் இந்த சட்டத்தினுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன பிறகுதான் இந்த விடயம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. உண்மையிலேயே இலங்கை அரசியல் வரலாற்றிலேயே முதல் தடவையாக பாரிய மாற்றங்கள் எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்குது. சரத் பொன்சேகா அரசியல் பரப்பிலிருந்து காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசியலினுடைய சாணக்கியன் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகிற ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன இவர்கள் இருவருமே இனிமேல் தேர்தல் அரசியலில் பங்கு கொள்ள போறதில்லை என்று சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறார்கள். முதல் முறையா சிங்கள பரப்பில் பாரிய ஒரு மெகா கூட்டணி என்ற பெயரில் தங்களுடைய ஆசனங்களை தக்க வைக்கிறதுக்காக சிங்கள கட்சிகள் கூட்டணி அமைச்சு கொள்ளுது. இப்படியான விடயங்கள் எல்லாமே சிங்கள அரசியல் பரப்பில் முதல் முறையா நடந்து கொண்டிருக்குது. இவைகள் எல்லாமே தமிழர்களுக்கு பழசாக இருந்தாலும் சிங்களவர்களுக்கு புதுசு, முதல் தடவையாக நடக்குது. அதன் அடிப்படையில் ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறி இருக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் யார் என்று சொன்னா,
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச அமெரிக்கா, நாமல் ராஜபக்சவினுடைய குடும்பம் துபாய், ஃபொன்சேகாவினுடைய மனைவி இந்தியா, அலி சப்ரியினுடைய மனைவி கட்டார், கமால் குணரத்னவினுடைய மனைவி துபாய், சுசில் பிரேமஜெயந்தனுடைய குடும்பம் சிங்கப்பூர்.
இவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்தை குறிப்பிட்டு ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். உண்மையிலேயே ஆட்சி மாற்றம் என்றது ஸ்ரீலங்கா அரசியல் பரப்பில் கணக்க புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராக இருக்குது. உண்மைக்குமே சொல்ல போனா இதுவரை காலமும் இருந்திருக்கக்கூடிய இந்த அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிறதுன்றது இப்ப ஸ்ரீலங்காவில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா நேற்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டவராக இருக்கட்டும், இன்று கிழக்கு மாகாணத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டவராக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே மிகச்சிறந்த படித்த புத்திஜீவிகள், மிகச்சிறந்த சமூக சேவையாளர்கள், எப்பயுமே சமரசம் இல்லாது சண்டை செய்யக்கூடியவர்கள். ஆக இப்படியான அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிறதுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நல்ல முடிவுகளை எடுத்திருக்கிறார் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா இந்த அரசியல் பின்புலம் இருக்குது, அரசியல் அதிக காலம் இருக்கிறோம் என்று சொல்லி இதுவரை காலமும் நடந்த சாக்கடை அரசியலை செய்யாம மிக புதிதாக படித்தவர்கள், திறமை உள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள் என்று சொல்லி நல்ல மனிதர்களை ஆட்சி பொறுப்புல அனுரகுமார திசாநாயக்கா ஏற்றியிருக்கிறார். இது உண்மையிலேயே மக்கள் மத்தியில பாரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு ஆளுநராக வந்திருக்கக்கூடியவர்கள் கூட சமரசம் இல்லாத ஒரு சண்டை செய்யக்கூடிய ஒரு வீரர். இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய அழுத்தம் காரணமாக தன் பதவியை விலகிவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு போனவர், அப்படி அவர் போகும்போது கூட உங்களுடைய மூன்று மாத சம்பளத்தை தந்துவிட்டு போகலாம் என்று சொல்லும்போது அந்த சம்பளத்தையும் கொடுத்து விட்டு போயிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர், ஒரு நல்ல ஆட்சியாளர். இவர்களுடைய கையில தான் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டம் அதே போல கிழக்கு மாகாணமும் போயிருக்குது. மிகச்சிறந்த ஆளுநர்கள் பதவியேற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் முன்பே குறிப்பிட்டது போல எந்த ஒரு பதவிகளாக இருக்கட்டும், இவர்கள் எதுவுமே அரசியலின் அடிப்படையில இல்லாம தகுதிகள் பார்த்து தான் கொடுக்கப்படும். அது வந்து தூதுவர்களாக இருக்கட்டும், சாதாரண சிறு சின்ன சின்ன பதவிகளாக இருக்கட்டும், இவைகள் எல்லாமே தகுதிகளின் அடிப்படையில தான் கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆணித்தனமாக சொல்லியிருக்கிறார். அதே போல மிகச்சிறந்த ஒரு அமைச்சரவை அமைய காத்திருக்கு. உண்மையிலேயே சகலருமே பல்கலைக்கழகத்தில் படிச்சு பதவி பெற்றிருக்கக்கூடிய ஒரு புத்திஜீவிகள். அது மட்டுமல்லாம சமூக சேவையில தங்களை அர்ப்பணிச்சிருக்கக்கூடியவர்கள். வரலாற்றிலேயே முதல் முறையா இப்படி ஒரு அமைச்சரவை ஸ்ரீலங்காவில் இப்பதான் அமைது என்று சொல்லி தோணுது. ஏன்னு சொன்னா இவது இதுவரை காலம் இருந்திருக்கக்கூடிய பசில் ராஜபக்ச பற்றி உங்களுக்கு தெரியும், என்ன அவர்களுக்கு கல்வி தகமை என்று சொல்லி. அதே போல இருக்கக்கூடிய பலருக்கு இப்படியான தகமைகள் எதுவுமே இருந்ததில்லை. ஆனால் இம்முறை அமைய போகிற இந்த அமைச்சரவை மிகச்சிறந்த அமைச்சரவை. உண்மையிலேயே பல்கலை விரிவுரையாளர்கள், மிகச்சிறந்த கல்விமான்கள், வைத்தியர்கள் என்று சொல்லி மிகச்சிறந்த ஒரு இருபது பேரை கொண்ட அமைச்சரவை அமைய காத்திருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில இனி நிகழப்போகுது. ஆனால் இவை எல்லாத்தையுமே தடுக்கிற மாதிரி சிங்கள கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறது. ஏனென்று சொன்னா அனுரகுமார திசாநாயக்கவை தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சிக்கு பாராளுமன்ற பெரும்பான்மை கிடைக்கக்கூடாது என்றதுக்காக முதல் முறையா ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறார்கள். மெகா கூட்டணி என்ற தலைமையில சஜித் பிரேமதாசாவை தலைவராக கொண்டு ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குது. அதாவது அவரை பிரதமர் வேட்பாளராக கொண்டு இந்த கூட்டணி அமைய போகிறதாகவும் அதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இதுல என்ன ட்விஸ்ட் என்று சொன்னா ரணில் விக்ரமசிங்க அரசியல் பரப்பிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அதே போல மைத்ரிபால சிறிசேன இனிமேல் நான் எந்த விதமான தேர்தல் அரசியலையும் பங்கு கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆக இரு பெரியவர்கள் இல்ல, இங்கால இருந்திருக்கக்கூடிய சரத் பொன்சேகா இந்த முறை தேர்தலுடைய காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவருடைய அரசியல் பிரச்சாரங்கள் கூட்டத்தில் கூட யாருமே இல்லாம வெறும் அஞ்சு பத்து பேருக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. ஏன்னு சொன்னா இந்த யுத்தத்தை வச்சு வாக்கு கேட்கிறதுன்றது ஒரு காலத்தோட முடிஞ்சது. இப்ப இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கக்கூடிய சகல விடயங்களுமே திட்ட தெளிவாக தெரியும். ஆக இந்த யுத்த வெற்றி வீரனாக வாகை சூரியர்களாக வாக்கு கேட்கிறதுன்றது அந்த காலம் முடிவடைஞ்சிருக்குது. இந்த சரத் பொன்சேகாவுடைய பிரச்சாரத்துல கூட அவர் பயணிச்சிருக்கக்கூடிய அந்த யுத்த குண்டுகளை ஏங்கி இருக்கக்கூடிய அந்த கார் எல்லாத்தையுமே கொண்டு வந்து விட்டு பிரச்சாரம் செஞ்சிருந்தவர். ஆனா யாருமே அந்த பிரச்சார கூட்டத்துக்கு போகல. மிக கணிசமான வாக்குகளை பெற்று படுதோல்வி அடைஞ்சிருக்கிறார். ஆக அரசியல் பரப்பிலிருந்து சரத் பொன்சேகாவை மக்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம மஹிந்த ராஜபக்ச குடும்பம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியான நிலவரங்கள் எல்லாம் இலங்கை அரசியலில் நடைபெற்றுக் கொண்டிருக்க மிக புதிய ஒரு ஆட்சி முறை இலங்கை அரசியலில் வந்திருக்குது. ஸோ இந்த ஆட்சியை நிற்பாட்டுவதற்காக அல்லது ஆட்சியை கவுக்கிறதுக்காக இந்த மெகா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ வாக்களிக்க போற மக்கள் தான் எந்த கட்சிக்கு வாக்களித்தால் நாடு நன்றாக இருக்கும் என்று சொல்லி நினைத்து வாக்களிக்கணும். அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு ஆயுத போராளியாக, ஒரு போராட்ட இயக்கமாக வர்ணிக்கக்கூடியவர்கள் அவர் செய்யக்கூடிய அவருடைய கொள்கைகளை நினைத்து பார்த்து வாக்களிக்க வேண்டியது ஒரு தலையாய கடமையாக இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த முறை அரசியல்ல கன பேருக்கு அந்த வாக்குகள் கிடைக்கல. தமிழர் பரப்புல இருந்து அந்த வாக்குகள் மிக கணிசமாகத்தான் அனுரகுமார தரப்புக்கு கிடைத்தது. ஆனால் ஒரு அறுதி பெரும்பான்மையோட அவர் போகிக்க மிக கூடிய விரைவில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் நிகழலாம் என்று சொல்லி யோசிக்கலாம். என்னன்னு சொன்னா எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் விட்டிருக்கக்கூடிய பிழை இன்றைக்கு இன்னும் ஒரு சிறந்த தலைவரை அடையாளம் காட்டியிருக்கிறதாக சமூக மத்தியில பேசப்படுது. இப்ப இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், இல்ல புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணி அமைப்புகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே பேசின விடயத்தையே திரும்பி பேசிக்கொண்டு சொன்னதையே திருப்பி சொல்லி காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றது இதிலிருந்து புலப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா இதுவரை காலமும் இல்லாத கணக்க நடைமுறைகளை அரசாங்கம் செய்ய முடியும், இதன் மூலம் நாட்டை நல்லொரு வழிக்கு கொண்டு செல்ல முடியும் என்றதை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நிரூபிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த புதிய சட்டங்கள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அந்த சட்டங்கள் என்ன, எப்படியான புதிய வரைவுகள் எல்லாம் வரையப்பட போகுது என்று சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதை பார்க்காதாக்கள் பார்த்து முழுமையாக தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடங்களுக்கும் இருபத்தி ஐந்து புதிய ஆட்களை நியமிக்க போறார். பத்து தலைமைகளை கொண்ட குழு அதன் மூலம் இயங்க போகுது. எப்படி என்று சொன்னா மிகச் சிறிய சிறிய தவறுகள் என்று சொல்லி நாங்கள் கடந்து போகிற கன தவறுகள் இதன் மூலம் நிப்பாட்டப்பட போகுது. அது பற்றி என்னென்ன விடயங்கள் என்று சொல்லி இப்போ ஒரு அறிக்கை வெளியாகி இருக்குது. ஆனால் அந்த அறிக்கையை நான் ஒரு சில பேரோட கலந்து ஆலோசித்து அதனுடைய உண்மைத்தன்மைகள் மற்றது நல்லது கெட்டகளை ஆராய்ஞ்சா பிறகுதான் ஒரு காணொலியாக வெளியிடலாம் என்று சொல்லியிருக்கிறேன். என்னன்னு சொன்னா அதனுடைய தன்மைகளை நான் முழுசா புரிஞ்சு கொண்ட பிறகுதான் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்ல முடியும். ஸோ ஒரு சில சட்டத்தரணிகள்கிட்ட கொடுத்திருக்கிறேன் இது பற்றியான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்கு. இரண்டாயிரத்தி வந்து முழுக்க சட்ட வரைவுகள் மாறி இருக்குது. ஸோ அதை நான் கொடுத்திருக்கிறேன். அதுகள் வெளியில வந்தா பிறகு உங்கள்கிட்ட நான் அதை பகிர்ந்து கொள்றேன். ஸோ இப்படி அனுரகுமார செய்யக்கூடிய இப்படியான விடயங்கள் எல்லாம் எந்த அளவு தூரம் இலங்கை நாட்டுக்கு நல்லதா, இல்லை இவர் தேர்தல் அரசியலுக்காக இப்படியான கருத்துக்கள் எல்லாம் சொல்றார், நடைமுறைப்படுத்துறார் என்று நீங்க நினைக்கிறீங்களா என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.